Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம வந்து பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி. இப்ப வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து நம்ம வீடியோ வரும், அதை கண்டினியூவா பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள்காரகன், கர்மக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவர் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா 3வது மாசம் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இப்ப மீன ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 அன்னைக்கு வந்து வக்ரம் ஆரம்பிச்சு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம், அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் வந்து ஐப்பசி மாசம் 12ஆம் தேதி 28/11/2025 தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்திலேயே இருக்கார். ஒரு கிரகம் வந்து நார்மலா இருந்தா நமக்கு என்ன பலனை தருமோ அதே பலனை வக்ரமாகக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்கும், இந்த விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 9 கிரகங்கள். இந்த 9 கிரகத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல அசுப கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது இந்த சனி பகவானும் கூட. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அவர் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இந்த 12 ராசிக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது என்ன வரும்? ஒரு கம்பீரமான தோற்றம் தான் வரும். சின்ன பிள்ளைங்க, பையனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இந்த சிம்மராசி அன்பர்கள் எல்லாருமே பாருங்க, நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆங்காரமான ஒரு பேச்சு வார்த்தை. பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அது ஆம்பளை பிள்ளை மாதிரி தான் பேசும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பேர் எடுத்துருவாங்க.
ஆளுமை திறமை இருக்கும், கட்டி காவந்து பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும், ஒரு கண்ட்ரோல், அதாவது ஒரு குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். அப்ப எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி, ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொண்ட ஒரு ராசி, தனக்கு நிகரென தானே அப்படின்னு நினைச்சு ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா சிம்ம ராசி தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் எப்படிப்பட்ட ஒரு நபரா இருந்தாலும் சரி, சிம்மராசி நான் ஆயின்னு நான் வந்து ஆலமரம் மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா விறப்பாத்தான் நிற்பேன் அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படி இருக்க முடியாது. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டக சனி ஓடிக்கிட்டு இருந்துச்சு 3வது மாசம் வரைக்கும், 4வது மாசம் வரைக்கும். அந்த கண்டக சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டம், கண்டம் அப்படின்னா கழுத்துன்னு அர்த்தம். ஒருவருக்கு எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பிரச்சனைப்பா சொல்றோம்ல, அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம் இந்த கண்டக சனி. இன்னைக்கு இந்த 4வது மாசம் பிறந்துருச்சு அப்படின்னாக்க நான் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு அஷ்டம சனி. அஷ்டம சனியில உங்களுடைய ராசிக்காக சனி பகவான் 8ஆம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம் தான் அஷ்டம சனி காலம். அஷ்டமம் எப்படின்னா 8ன்னு அர்த்தம். அப்ப இந்த சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி, இது 7.5 ஆண்டு காலம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கண்டகச்சனி, அஷ்டமச்சனி அப்படியே ஒருத்தருக்கு தொடர்ச்சியாவே வந்துடும். கண்டசனி எனக்கு நடக்குது ஒரு ராசிக்கு அப்படின்னா அடுத்து வர்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டமச்சனி. இன்னைக்கு இந்த அஷ்டமச்சனி வந்து உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா, அஷ்டமச்சனி நடக்கிறவருக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கார். பிளஸ் பாயிண்ட்டுங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்மராசி நேயர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட நேரம் உண்டு உங்களுக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய ஒத்துழைப்பு இருந்து, தசாபுத்தியினுடைய ஒத்துழைப்பு இருந்து, இந்த கிரகத்தினுடைய ஒத்துழைப்பு இருந்து எல்லாம் நல்ல நிலைமையில இருக்குன்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டே தீரும். இதுல எந்த குறையும் கிடையாது. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்கு சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா சனியை பார்த்து பயப்படாத ஒரு நபர் இல்லை. அது கம்பீர தோற்றமா இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல தொழில் பண்ணாலும் சரி, சின்ன லெவல்ல இருந்தாலும் சரி, பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்னா அதை பத்தி ஒரு கவலை கண்டிப்பா வரும். ஜாதகம் பத்தி நம்பாத ஒரு நபருக்கு நம்ம அந்த இது சொல்லலை.
அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது இந்த 12 ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பொது பலன் மட்டும்தான், யாருக்கும் குறிப்பிட்டு கிடையாது. இந்த பொதுவான பலன் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 20% பொருந்தும், 50% பொருந்தும், 100% கூட பொருந்த வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய விதியில நம்ம வந்து இன்னாரா பிறக்கணும், இன்னாருக்கு பிள்ளையா பிறக்கணும், இன்னாரும் நமக்கு பிள்ளையா பிறக்கணும், நம்ம இப்படித்தான் வாழணும், இவ்வளவு உயரத்தை எட்டி பிடிக்கணும்னு இருக்கிறது உங்களுடைய விதி. 20% நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள், நல்லது கெட்டது, இந்த தசாபுத்தி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயன்பாடா இருக்கும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயர்வை சந்திக்கணும்னு விதி இருந்தா சந்திச்சே திருவிய ஏதோ ஒரு வழியில. இல்ல நம்மளுடைய வாழ்க்கை இப்படித்தான் ஓடுமா அப்படின்னா ஒன்னும் கிரகங்களோட அடிப்படையில தசாபுத்தி ஒத்துழைக்கணும். இன்னைக்கு நடப்ப கோச்சாரம், இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு என்ன நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா தசாபுத்தியத்தையும் பார்க்க முடியும். அந்த தசாபுத்தி சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா இதைத்தான் நம்ம பார்த்து சொல்ல முடியும். ஒரு 6ஆம் அதிபதி போய் 8ல இருந்து தசை நடத்துறாரு, எப்படி இருக்கும் ஒருத்தருக்கு? அது வந்து விபரீத ராஜயோகம். அவருக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல நேரம் அடிக்கும், நல்லது நடக்கும், வருமானங்கள் வரும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2-3 வகையில ஒரு வருமானங்கள் வரும். தொழில் பண்ணுவாரு, வேற ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணுவாரு, பூர்வ புண்ணியத்துல ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணுவாரு. இப்படி ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 வகையில வருமானம் வரும். அப்ப அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும் தானே. பொதுவா வந்து 100க்கு வந்து 70% பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்ட சூழ்நிலையில இருக்கிறது தெரியும். 30% வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க அவருடைய வருமானம், மற்ற விஷயங்கள், சந்தோஷங்கள் நமக்கு தெரியாது. ஒரு ஜாதகம் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா எதுக்கு பார்க்க போவோம்? நம்ம சூழ்நிலை ஏதாவது நல்லா இல்லை அப்படின்னா தான் இங்க போவோம். நல்லா இருக்கும்போது நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை. பசிக்கையில தான் சாப்பிட முடியும். பசி எடுத்தா தான் அதை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்ப அந்த நேரம் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினப்பு வரும். அப்ப அந்த சிம்மராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில இன்னைக்கு கேது பகவான் இருக்கு. கிட்டத்தட்ட ராகு கேதுக்கு அப்படின்னு சொந்தமா ஒரு வீடு கிடையாது. அவங்க இந்த 12 ராசிலையும் எந்த கிரகத்தோடு இணைவு பெற்று இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில இருந்தாலும் சரி, அந்த ராசியை இயக்குறது ராகு கேது தான். செவ்வாயோட சேர்ந்து இன்னைக்கு ராகு கேது இருக்கு. ஏதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை பண்ற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு வருமானத்தை கொடுக்கும், குழந்தை பேர் உண்டாகும், மன குழப்பத்துல இருப்பீங்க.
எல்லாருக்கும் ஒரே பலன் தான் நடக்கும்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பா இருந்தே தீரும். அப்ப இந்த சிம்ம ராசிக்கு வந்து குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடத்துக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. இதுதான் உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். மெயினா இந்த குரு பயிற்சி 5வது மாசம் வந்ததுல இருந்து கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு லோ லெவல்ல இருந்த நபர்கள் எல்லாருமே ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. அப்ப என்ன ஆகும்? 11 அப்படிங்கிறது நம்ம பெரும் பணம் சேமிச்சு வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு பணம்னு சொல்லலாம். பேங்க்ல இருக்கக்கூடியது, பேங்க் வரவு செலவு, இளைய சகோதரம், மூத்த சகோதரம், இளைய தாரம், இந்த மாதிரி உள்ளதெல்லாம் அதுதான். 11ல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் நல்லதா மட்டும் இருந்தால், ஏன்னா உங்களுக்கு சும்மாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் அங்க இருக்கார். கேதை போல கெடுப்பார் இல்லை, ராக போல கொடுப்பார் இல்லைன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அந்த கேது வந்து உங்களுடைய சிந்தனையை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள், முயற்சிகளை வந்து தடை தாமதம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய தடை தாமதம் பண்ணினாலும் 11ல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால மாற்றங்கள் உண்டாகும். அது இல்லாம உங்களுடைய 3ஆம் இடம் வேலை செஞ்சா 7ஆம் இடம் வேலை செய்யும், 7ஆம் இடம் வேலை செஞ்சா 11ஆம் இடமும் வேலை செய்யும். அப்ப 11ஆம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய குருவுக்கு பலன் உண்டு தானே, கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பா கரு உருவாகும், குழந்தை உண்டாகும். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய வேண்டுதல் பண்றது, குலதெய்வத்தை வந்து வணங்குறது, குலதெய்வத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பரிகாரம் பண்றது, குலதெய்வம் கோயில் கட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உருவாகும். அதுல அந்த மாதிரி நல்லது நடக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ, திருமணம் குறைபாடுல இருக்கு, வயசாகிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பாருங்க, உங்களுடைய ஒரு பொண்ணு பார்த்தேன் நானு, அந்த பொண்ணு வந்து என்னை வேணாம்ட்டாங்க, மாப்பிள்ளை பார்த்தேன் எங்களை புறக்கணிச்சிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே திருப்பி அதுவே கூட அமையும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பார்த்தால், பொதுவா வந்து எந்த இடத்த குரு பார்த்தாலுமே கோடி நன்மைன்னு சொல்லுவோம். அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அவர் லாபஸ்தானத்துல இருந்து பார்க்கிறாரு, அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பிளஸ் பாயிண்ட். லாபஸ்தானத்துல இருந்து 11ஆம் இடங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபஸ்தானம் தான். அந்த சுபஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் பார்க்கறது எப்படி இருக்கும்? அருமையா இருக்கும். அதுல எந்த குறைபாடும் வராது.
பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 3 நட்சத்திரங்கள் வரும். மக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து அவர் வந்து சுயசாரத்துல மக நட்சத்திரத்துல நிக்கலப்ப இருந்தாலும் வந்து கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகருக்கு உங்களுடைய கேதுவுடைய அதிதேவதை விநாயகர். இந்த விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சிவபெருமானுடைய வழிபாடு செய்யறது உங்களுடைய இயற்கையான ஒரு விஷயமே. உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 கட்டத்துக்கும் சரி, இந்த ராசிக்கும் சரி, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தலைமை பொறுப்பு. சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்படிப்பட்ட நபர்கள் வந்து கண்டிப்பா உயர்வத்தை சந்திப்பீங்க, நல்ல மாற்றம் தான் உருவாகும். உங்களுடைய 7ஆம் இடங்கிறதுனால கலத்திரஸ்தானம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஆண் பெண் யாரா இருந்தாலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும் இந்த மக நட்சத்திரத்துக்குமே. இந்த மக நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜகத்தாளும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, ஒரு பேச்சு வார்த்தை எல்லாம் தெளிவா பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரா இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சுவார்த்தை மூலியமா அடுத்தவங்களை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரக்கூடியது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சொன்னா, இப்ப மிதுன ராசி அப்படின்னாக்க கவரக்கூடிய ஒரு ராசி, பேச்சு மூலியமா கவரக்கூடிய ராசின்னு சொன்னா, இப்ப இந்த கடகராசி அப்படிங்கிறது அன்பால ஒரு சாதிக்கக்கூடியது, அன்பினால பேச்சுவார்த்தையில அப்படின்னு சொல்லி சொன்னா, இவங்க கண்ட்ரோலான பேச்சுவார்த்தை, அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்றது, இவங்களுடைய பேச்சுவார்த்தையில கட்டுப்பட வைக்கிறது, அந்த மாதிரி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நபர்கள் இவங்க. கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அன்பான ஒரு விஷயங்களை பேசி சாதிக்கக்கூடிய நபர்களும் கூட. அப்ப இந்த சிம்மராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மக நட்சத்திரம் ரொம்ப சூப்பரா இருக்கு, அது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பூர நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு, ஆட்சி பலத்துல. நீங்க தொழில்ல ஒரு முன்னேற்றங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கண்டிப்பா ஏற்படும். பொதுவா வந்து 10ல ஒரு பாம்பாவது இருக்கணும், இல்ல ஒரு பாவி கிரகமாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்காரு. 100% ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. ஒரு 2 வகையில வருமானம் வரும். இந்த 10 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம், நீங்க செய்யக்கூடிய தொழில் அது மூலியமா வரும். மேற்கொண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஒரு வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். தொழில் பண்றது எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 தொழில் 3 தொழில் பண்றது இல்லை.
எல்லாரும் கஷ்ட சூழ்நிலையும் சந்திக்கிறது இல்லை, எல்லாரும் லாப சூழ்நிலையாவே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது ஏறும் இறங்கும் நடக்கத்தான் செய்யும். அதுக்குள்ள அது ஒரு சந்தோஷத்தை தேடக்கூடிய ஒரு காலகட்டம்னா இந்த குரு பார்வை இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். குரு இருக்கக்கூடிய இடத்துக்கும் இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானங்கிறதுனால நல்லா தான் இருக்கும். பொதுவாக ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, கடைசி குழந்தை ஒரு வீட்டுல பிறக்குது அப்படின்னா பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்துல நடக்கிறது குட்டி சுக்கிரன்னு சொல்லுவாங்க. சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருந்து அந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த குரு பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. ஆனா அந்த மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய வீட்டை குரு பார்க்கிறாரு. அப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். வர வேண்டிய பணம் மெயினா வந்து பாருங்க, நீங்க குடுக்கல் வாங்கல் வச்சிருந்தீங்க, இது வரைக்கும் வராமே கிடந்துச்சு, அதுவே வந்துருச்சு, இல்ல அது ஒரு நல்ல பேச்சுவார்த்தைக்குள்ள ஓடி அடைஞ்சிருச்சு, இது வந்துரும் அப்படின்னு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நேரம் அது. அதனால இந்த பூர நட்சத்திரத்துக்கும் ஓரளவுக்கு நல்ல மாற்றம் தான். அடுத்து உத்திர நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. உத்திர நட்சத்திரம் அப்படின்னாலே அந்த சூரியனுடைய சுய நட்சத்திரம். அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு பயங்கரமா பாருங்க, கை நீட்டி பேசி கோபமா பேசுறேன் அப்படின்னா அவன் சிம்ம ராசிக்காரனா இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் உத்திர நட்சத்திரமா அப்படின்னா ஆமா அப்படிம்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு கோபம், கடுமையான ஒரு விஷயம், ஒரு பேச்சு ஆற்றல், கண்ட்ரோலு, இது எல்லாமே அந்த உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டு. நான் தான் ஆளு, நான் தான் பண்ணுவேன், நான் தான் செய்வேன், என் கண்ட்ரோல்ல இருன்னு சொல்லி சொல்ற அளவு கூட உங்களுக்கு அமைப்பு உண்டு. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர பயிற்சியானது இந்த சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தர வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.